சந்திரரே சூரியரே
சரி.
சாமியே எந்துரையே இந்திரருக்கு இளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயலாதாண்டி. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயலாதாண்டி.
ஆத்தோரங்கொடி காணா அரும்பரும்பா வெத்தலையா ஓட்டாலு சவக்குதில்ல பூமையிட ஓமைய கம்பளம் ஜவப்பே மரப்பாவரப்பே இடமு கம்பளம் ஜவப்பே மரப்பாவரப்பே.
அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயலாதாண்டி. அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயலாதாண்டி.
அப்படி
வேப்புல புருவக்காரா
சரி.
வெட்டருவா
மீசை பத்தி பாடுறி.
மீசக்காரா.
இருபுல அதுல என்ன தயக்கம் உனக்கு?
என்ன தயக்கமா? இதுக்கு பேர் வெட்டருவா மீசையா?
ஏன் வேற எப்படி இருக்கும்?
வேற எப்படி இருக்குமா? இங்க வாங்க, இங்க பாருங்க, எங்க தாத்தாவை பாருங்க, சூப்பரா வச்சிருக்காரு.
ஏமா ஏமா என்ன இங்க பாரு, வரும்போது கொஞ்சம் வெட்டிட்டு வந்தேன்.
லைட்டா முறுக்கி விடுங்க தாத்தா. முறுக்க முடியாது, வெட்டிட்டீங்களா?
ஆமா
வேப்புல புருவக்காரா வெட்டி விட்ட மீசக்காரா,
சரி.
ஆளோட மோகையில யார விட்டு கூப்பிடுவ? வந்தா வராட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயிடாதாண்டி.
ஆமா
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயிடாதாண்டி.
மானா மதுரையிலே
சரி,
மறி கொழுந்து நாத்து விட்டேன். இப்போ இப்போ அறுக்க பருவம் தப்பி இருப்பிருந்த வாடுற சம்பளம் ஜவப்பே நீ வரப்பா வரப்பே இடம சம்பளம் ஜவப்பே நீ வரப்பா வரப்பே.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயிடாதாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTAI போயிடாதாண்டி.
ஆமா
பிறந்தது மலைக்கோட்டை.
உங்க ஊராமா? சரி.
திருச்சியில மட்டும் மலைக்கோட்டை இல்ல, திண்டுக்கல்லையும் மலைக்கோட்டை இருக்கு.
ஆமா, அதுக்கு என்னப்ப?
நான் பிறந்தது மலைக்கோட்டை, புகுந்தது PUDUKKOTtai.
சரி. ஆமா.
ரெண்டு கோட்டைக்கு சொந்தக்காரி சேட்டையெல்லாம் இங்க வேணாம். வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிடாதாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிடாதாண்டி.
வெள்ளி நிலாவரிக்கே என்ன புள்ள?
நிலா வந்திருக்கான்னு கேக்குறேன். வரலையா? எப்படி வருங்கிறேன்.
ஏம்மா ஏன்?
அதான் நான் வந்திருக்கேன்ல, அதான் நிலா வராது.
ஆடாடாடாடாடாடா. ஆமா ஆமா ஆமா, நான் என்ன அந்த நிலவையா சொன்னேன்?
அதான் நானும் சொல்றேன், அதை சொல்லல, என்னைய சொல்லிருக்கீங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. என் பங்காளிய முகத்தை பாரு, வந்திருக்க என் பங்காளிய முகத்தை பாருமா.
உங்க பங்காளிக முகத்தை தான் நிலான்னு சொன்னீங்களா மாமா?
ஆமா, அங்க பாரு.
உண்மையிலே இந்த லைட் ஆஃப் பண்ண பின்னாடி அப்படியே பவரா தெரியுது மாமா. உண்மையிலே நிலா தான், பூரா பௌர்ணமி நிலா.
பின்ன இல்லையா? ஆமாம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா நீங்க? வெள்ளி நிலாவரிக்க வீதியில நான் இருக்கேன், என்ன என்ன தள்ளி கதவடைக்க சம்மதமா உன் மனசு?
அடடா, என்ன என்ன
எலும்பு கம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா வரப்பே, எலும்பு கம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா வரப்பே.
அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிடாதாண்டி.
ராண்டி மதுரை
அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிடாதாண்டி.
அப்படி. ஆமா
கீரை அறுக்கையிலே
சரி.
கணக்குமட கருக்கையிலே
ஓஹோ.
பழச நினைக்கையிலே பழச நினைக்கையில பல்லருவா பட்டுருச்சே. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலாதாண்டி. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலாதாண்டி.
ஏப்பா இது என்ன காயம்? இதை விட பெரிய காயத்தை நான் சொல்லவா?
இதை விட பெரிய காயம்
ஆமா, என் வாழ்க்கை நடந்தது, நான் அனுபவிக்கிறது சொல்லவா?
சும்மா சொல்லுங்க, எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த சொல்லி வரேன். பார்த்தேன் அடி ஓ முகத்தே,
இங்க பாருங்க, என்னதான் நான் பிறந்த திண்டுக்கலா இருந்தாலும் என் முகத்தை பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஊர்ல ஒரு 4-5 பேர் அக்காலாம் அப்படியே சந்தோஷமா கை தட்டுறாங்க.
என்ன அவங்கெல்லாம் இல்லம்மா, சொல்றது கேளு.
பரவாயில்ல ராஜலட்சுமி நம்ம ஊர்.
அவங்கெல்லாம் விவரம் இந்த விஷயம் தெரியாம கை தட்டுறாங்க.
அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த செந்தில் தம்பி வந்து ராஜலட்சுமி வந்த பின்னாடி தான் இவ்வளவு நல்லா அப்படியே தேஜஸா மாதிரி இருக்காரு.
அடாடாடாடாடாடா. இருபுள்ள, அட நான் சொல்ல வர்றதை கேளு புள்ள.
அப்படிதானா? சூப்பர். முழுசா சொல்லு.
பார்த்தேன் அடி ஓ மோகத்தை, பகச்சேனடி என் ஜனத்தை. கேட்டுக்க, இந்த சத்தம் எதுக்குன்னு தெரியுமில்ல?
என்ன அது, என்ன அதுக்கு 10 பேர் கைத்தட்டு, இதுக்கு 1000 பேர் கைத்தட்டு.
ஆமா, பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல டிவில.
உங்க சனத்தை எல்லாம் பாய்க்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
நான் படுற பாட்டு என்னவா இந்த கருத்த மச்சானையும்.
சம கருப்பு சொன்னேன்.
ஏய் கேட்டாங்களா? கருத்த மச்சானையும், கருத்த மச்சானையும் காதலிச்ச நீ கவுத்த வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி.
கருத்த மச்சானா என்ன பண்ணாங்க? போனா போராண்டி PUDUKKOTTai போயலாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTai போயலாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTai போயலாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி PUDUKKOTTai போயலாண்டி.
ஆமா.